இந்த ரத்த அழுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளட் ப்ரெஷர், இதுக்கு வந்து சரியான மருத்துவம் மருத்துவமனையில் செஞ்சுக்கிறது அது தனி. உணவே மருந்துங்கிற அடிப்படையில பால் இருக்கு இல்லையா, நம்ம சாதாரணமா வீட்டுல குடிக்கிற பால், அது கடையில வாங்குற பாக்கெட் பாலா இருந்தாலும் சரி, இல்ல பசுமாட்டு பாலா இருந்தாலும் சரி, எருமை மாட்டு பாலா இருந்தாலும் சரி, இந்த பாலை வாங்கி ஒரு டம்ளர் பால், அதே டம்ளர் அளவுக்கு தண்ணி, முதல்ல ஏற்கனவே பாலை காய வச்சு ஆற வச்சு வச்சிருப்போம் சரியா, அந்த பால்ல மறுபடியும் எடுத்து என்ன பண்றோம், ஒரு டம்ளர் காய்ச்சின பால்ல எடுத்து ஒரு டம்ளர் ஊத்திக்கிறோம், அதே டம்ளர்ல ஒரு டம்ளர் தண்ணி ஊத்திக்கிறோம். ஊத்திக்கிட்டு பூண்டு இருக்கு இல்லையா, நாட்டு பூண்டா இருந்தா ரொம்ப சிறப்பு. இந்த நாட்டு பூண்டுல ஒரு அஞ்சு ஆறு பல் தோலை உரிச்சிடணும் முழுசா. தோலை உரிச்சிட்டு அது லேசா ஒரே ஒரு தட்டு ஒரு குத்து குத்துனோம்னா இதாயிரும் இல்லையா, ஒன்னா ரெண்டா உடஞ்ச மாதிரி. இதை எடுத்து அந்த பால்ல போட்டுடணும். போட்டு நல்லா கொதிக்க வச்சு, இப்போ ஒரு டம்ளர் பால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம், மொத்தம் ரெண்டு டம்ளர் இல்லையா, இது ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளரா சுண்டணும். அந்த அளவுக்கு அது பூண்டோடு சேர்ந்து கொதிக்கணும். கொதிச்சு வத்துனதுக்கு அப்புறம் சுண்டுனதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் ஆயிரும் இல்லையா, அப்ப என்ன பண்ணுங்க, எடுத்து வடிச்சு அதை பூண்டோடவே இருக்கணும், அது பூண்டை வடிச்சிடக்கூடாது. அந்த பூண்டோடவே வேற டம்ளர்ல ஊத்திக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை வேணும்னா என்ன பண்ணுங்க, கலந்து அதை ஆத்தி குடிக்கிற பதத்துல டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு பத்து இருபது நாள்ல உங்களுடைய ரத்த அழுத்தத்துல மாற்றங்கள் நிகழ்றத இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இன்னும் இதுல நிறைய பிரயோஜனங்கள் உண்டு.